இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இனியா வந்து கோலில் உட்கார்ந்து கொண்டு மேக்கப் பொருட்களை பரப்பி வைத்துட்டு ஒன்றாக எடுத்து மேக்கப் போட்டு பார்த்து கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் இனியாவிற்கு போன் வர போன் பேச வந்து வெளியே சென்று விடுகிறார். அந்த நேரம் பார்த்து மயோ வந்து சேர்ல உட்கார்ந்து மேக்கப் பொருட்களை வந்து பார்த்து ஆசைப்பட்டு எடுத்து மேக்கப் போட்டு கொண்டிருக்கிறார். உடனே வந்து இனியா, எதுக்கு மயோ என்னோட பொருளெல்லாம் வந்து யூஸ் பண்றா என்று கேட்கிறார். இல்லக்கா, ஆசையா இருந்தது, அதனால தான் யூஸ் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, ஒருத்தர் யூஸ் பண்ணது இன்னொருத்தர் எப்படி யூஸ் பண்ணுறது, நான் வந்து ட்ரை பண்ணினது வந்து பண்ணாதது அப்படி என்று இரண்டு வகையாக பிரித்து வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்த்து ஈஸ்வரி உடனே வந்து மயுவை திட்ட ஆரம்பிக்கிறார். உனக்கெல்லாம் வந்து அறிவே இல்லையா, மற்றவங்களோட பொருளை இப்படித்தான் வந்து கேட்காமல் எடுத்து யூஸ் பண்ணுவியா என்று திட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் வந்து விடுகிறார்கள். உடனே பாக்கியா என்னாச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு வந்து ஈஸ்வரி உடனே மேக்கப் பொருட்களை எடுத்து மேக்கப் போட்டு கீழே போட்டு உடைத்து சோபால வந்து தடவி விட்டாள் என்று இல்லாததையெல்லாம் வந்து சொல்லி பழி போடுகிறார். உடனே பாக்கியா இனியாவிடம் என்ன நடந்துச்சு என விசாரித்ததுல பிரச்சனை வந்து முடித்து வைக்கிறார் பாக்கியா. நீ வந்து ஜெனியுடைய மேக்கப் பொருட்களை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் மயூ வந்து செய்தா, மயூ கிட்ட மன்னிப்பு கேளு என்று சொல்கிறார். உடனே வந்து இனியா சோரி மயூ என்று சொல்ல, ராதிகாவும் மயூவோட மற்றவங்களோட பொருளை வந்து கேட்காமல் எடுக்கிறது வந்து தப்பு, உனக்கு மேக்கப் வேணும் அப்படின்னு சொன்னா என்னிட வந்து கேட்டிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி திட்டுகிறார். பின்னர் வந்து இனியாவிடம் வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறார். மறுபக்கம் பாக்கியாவும் செல்வியும் வந்து வெளியே வேலை பார்த்து கொண்டிருந்து உட்கார்ந்து கொண்டிருக்க, ராதிகா வந்து டிவி ஆன் பண்ணிட்டு பாட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறார். பாட்டு சத்தம் கேட்டு இனியா வந்து வச்சிருப்பா என்று நினைத்து கொண்டு ஈஸ்வரி வெளியில வந்து பார்க்க ராதிகாவை பார்த்து அதிர்ச்சியாகி எதுக்கு வந்து இவ்வளோ சத்தமா பாட்டு வச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டு சண்டை போடுகிறார். ராதிகாவும் வாக்குவாதத்துல ஈடுபட்டு கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து கோபி வருகிறார். உடனே வந்து கோபி கொஞ்சம் வெளியில போயிட்டு வார என்று சொல்ல ஈஸ்வரி செழியனுக்கு போன் பண்ற என்று சொல்கிறார். அதற்குள்ள வந்து ராதிகா கோபியை வந்து அழைத்து சென்று விடுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.